கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி மற்றும் கேஜி மருத்துவமனை இணைந்து கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு, தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி, புலியகுளம் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாமை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தொடங்கி வைத்தார். மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் லாரா பிரேம்தேவ் ஏற்பாட்டில், மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால் தலைமையில், துணை அமைப்பாளர்கள் கே பி திருமலை ராஜா, மணிகண்டன், கோவை அருண், துரை பிரவீன், சி எம் எஸ் இப்னு மசூத் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், ராமநாதபுரம் பகுதி செயலாளர் ப. பசுபதி, மாநகர் மாவட்ட சிறுபான்மையினர் நலக்குழு அமைப்பாளர் லா. தேவசீலன், வட்டக்கழக செயலாளர்கள் நவீன் முருகன், சீனிவாசன், மாமன்ற உறுப்பினர்கள் முனியம்மாள், பாலமுருகன், ஜெயபிரதா தேவி, பகுதி அவைத் தலைவர் சந்திரன், ஸ்டான்லி, துரை மோகன், செந்தில் குட்டி என்கிற கார்த்திக், தட்சிணாமூர்த்தி, பிரின்ஸ், மாணிக்கம், மயில்சாமி, பகுதி இளைஞரணியின் நிர்வாகிகள் கௌசிக், கோபால், விமல், நிர்மல், சுதீர், விக்னேஷ், பகலவன், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.